ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டுருக்கோம். இன்றைய தினம் ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது நாமாவளியாக ஓம் பிரவராய நமஹ. இந்த நாமாவளி மிக மிக சிரேஷ்டமானவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் எல்லா சக்தி வடிவமாக இருக்கார். இந்த நாமத்தின் மூலமாக இறைவன் எப்படி வர்ணிக்கிறார் அப்படின்னா, பிரவரஹானா வம்சம், குலம், கோத்திரம், மூல புருஷர்னு அர்த்தம். இறைவனினுடைய புகழை யாராலையும் வர்ணிக்க முடியாது. ஏன்னா அவருடைய பராக்கிரமம் அப்பேற்பட்டது. அம்பால தேவி மகாத்மியத்தில் வர்ணிக்கும்பொழுது எஸ்யா பிரபாவ மதுலம் பகவான் அனந்தோ பிரம்மா ஹரஸ்ச நகிவக்து அலம் பலஞ்ச அப்படின்னு வர்ணிக்கும். பிரம்மா விஷ்ணு ருத்ரர்களாலேயும் வர்ணிக்க முடியாத பிரபாவத்தை உடையவள். அப்பேற்பட்ட அந்த பராசக்தி ஸ்வரூபமாக வெளிப்பட்டவர். அந்த பராசக்தியினுடைய பிரிய நந்தனாக இருக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட அந்த முருகனுடைய பிரபாவமும் அவ்வளோ ஒரு உயர்வானது. இறைவனுடைய அந்த திருவிளையாடல் மூலமாக அவருடைய தன்மைகளை எல்லாம் சிரேஷ்டமாக இருக்குது அப்படின்றத வர்ணிக்கிறார். இப்போ நம்ம கல்யாணங்களில் பார்த்தோன்னா பிரவரம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாள். அந்த பிரவரம்ன்றது என்ன அப்படின்னா, அவளுடைய பரம்பரை, கோத்திரம் இதெல்லாம் சொல்லி என்ன யார் அவருக்கு யார் வந்து கொள்ளு தாத்தா, தாத்தா, அப்பா, அவருடைய பையனாக இருக்கக்கூடியவர், இதெல்லாம் சொல்லி நம்ம பிரவரம் கல்யாணம் கன்னிகாதானம் செய்வார். இறைவனுடைய பிரவரம் எப்பேற்பட்டது அப்படின்னா யாராலையும் வர்ணிக்க முடியாத பிரபாவத்தை உடையவர். அவருடைய பிரவரம் எப்பேற்பட்டது அப்படின்னா அவ்வளோ ஒரு உயர்வானது. இருந்தாலும் முருகப்பெருமானுடைய திருக்கல்யாண வைபவத்தில்னா அதெல்லாம் சொல்லுவாள். எப்பேற்பட்டவர் அவருடைய அந்த திருவிளையாடலை இப்போ வைத்து தத்துவார்த்தமாக உபச்சாரமாக சொல்கிறது. சுவாமி இப்போ தூங்க வைக்கிறது, பள்ளி அறைக்கு அனுப்புறது, இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் நம்மளுடைய உபச்சாரம் தான். இறைவனுக்கு அந்த நிலையெல்லாம் கடந்தவர். இருந்தாலும் நம்ம உபச்சாரம் பண்ணுற மாதிரி அந்த இறைவனுடைய புகழையும் உபச்சாரமாக அவருடைய பிரவரத்தை சொல்கிறது நமக்கு வழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒன்று. முருகப்பெருமானுடைய பிரவரத்தை வர்ணிக்கும் பொழுது ஓம் ஸ்ரீ பரசிவ கோத்ரோத்பவஸ்யா பரசிவ சர்மண நப்த்ரே சதாசிவ சர்மண பௌத்ராயா ஸ்ரீ கைலாசாதிபதேஹே பரமேஸ்வர கனிஷ்டபுத்ராயா ஷடங்க சதுர்வேத சாகா அத்தியாயினே சகல சுராசுர முனிவந்திய திவ்ய சரணாரவிந்த புவன மோகன சௌந்தர்ய திவ்ய மங்கள விக்கிரக பரமானந்த தாத்பர்ய அனுசந்தான மௌஞ்சீகிருத பத்ம பிருங்க அஷ்டாங்க யோக சம்யுக்த ஷடாதார சகல கிரிவாசினே அகண்ட பரிபூர்ணானந்த ரூபாய சரவண பவாய ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமினே வராயா அப்படின்னு முருகப்பெருமானுடைய அந்த சிரேஷ்டமான ரூபங்களை வர்ணிக்கிறது. அப்படி அனாதியாக விளங்கக்கூடிய ஆதியும் அந்தமும் மற்றவராக மிக சிரேஷ்டமானவராக இருக்கார் அப்படின்றத இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் பிரவராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.